பாமகல அப்பா மகன் போர் முடிவுக்கு வந்திருக்கா? இன்றைக்கு நடந்த பிரஸ் மீட்ல ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. நான் உங்கள் மதுமிதா. வீட்டுல மட்டும்தான் அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருமாங்க. கட்சியாவே இருந்தாலும் அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஏழாம் பொருத்தம் தான் அப்படின்றத பாமக கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களும் அவங்க மகன் அன்புமணியும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய போரே போயிட்டு இருக்கு. அது என்னதான் போருன்னு தெரியாம சில ஜாம்பவான்கள் எல்லாம் சமாதானம் பேச போய் கடைசியில நோஸ் கட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ராமதாஸ் அவர்களும் அவரோட முடிவுல உறுதியா இருக்காராம், அன்புமணியும் அவரோட முடிவுல இருந்து இறங்கி வரல. அதனால அவங்களுக்குள்ள நடந்த சமாதான பேச்சு எல்லாமே டிரால தான் முடிஞ்சிருக்கு அப்படின்றத போன செய்தியாளர்கள் சந்திப்புல ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க. சரி, என்னதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா, அன்புமணி அவர்கள் நான் தான் கட்சியோட தலைவரா இருப்பேன், அப்பாக்கு வயசாயிடுச்சு, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ராமதாஸ் அவர்கள் என்னங்க வயசாயிடுச்சு, 85ல ஒரு வயசா, வயசு வெறும் எண்ணிக்கைக்கு மட்டும்தான், மனசுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப வரைக்கும் அப்பாயின்மெண்டே இல்லாம நான் மக்களை சந்திச்சுட்டு இருக்கேன், எந்த ஒரு போன் காலா இருந்தாலும் நான் தான் எடுத்து பேசுவேன், அப்படி இருக்கும்பொழுது என்னால எப்படி கேட்டை மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கட்சியில எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கறதே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்றத ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு போன பிரஸ் மீட் அப்ப. அப்பா நம்ம மேல செம்ம கடுப்புல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அன்புமணி அவர்களும் அவருக்கு ஐஸ் வைக்கிற விதமா தந்தையர் தினத்தன்னைக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருந்தாரு. இந்த மன்னிப்பெல்லாம் அப்பா ஏத்துக்கிட்டாரா அப்படின்றத அடுத்த பிரஸ் மீட்ல தான் அவரே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புதுசாலாம் எதுவும் சொல்லலைங்க, என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் தான் கட்சியோட தலைவரா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன பிரஸ் மீட்ல நாங்க சமாதான பேச்சு பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இன்றைய சந்திப்புல செய்தியாளர்கள் நீங்க பேசிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களே, என்னதான் நடந்தது, அது ஒரு முடிவுக்கு வந்ததா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க பேசுறோம், பேசிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு நகைச்சுவையான பதில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்புமணி அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருந்தாரு, அதை ஏத்துக்கிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டதுக்கு உடனே அவரு, என் நண்பன் கலைஞர் அவர்கள் சக்கர நாற்காலியில இருக்கிற வரைக்கும் அவருதான் ஆட்சியையும் கட்சியையும் பாத்துக்கிட்டாரு, அப்ப Stalin எதுவும் முணுமுணுக்கலையே அப்படின்னு என்ன சொல்ல வராருன்னா, Stalin மாதிரியே அன்புமணி அவர்களும் தலைவருடைய பேச்சையும் அப்பா பேச்சையும் கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ல வராருங்க.
மொத்தமா Stalin மாதிரி Anbumani இருந்தா அவரோட மன்னிப்பை நான் ஏத்துப்பேன் அப்படின்றத சூசகமா சொல்லியிருக்காரு. இதற்கிடையில சேலம் மாநகர மாவட்ட செயலாளரா Anbumani அவர்கள் புதுசா ஒருத்தரை நியமனம் பண்ணிருக்காங்க. அங்க ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் அருள் தான் அந்த பதவிய வகிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு அருள் அவர்கள் பதில் சொல்றாங்க, Anbumani அவர்கள் எங்களுக்கு செயல் தலைவர், அவர் எதிர்காலத்துலதான் எங்களுக்கு தலைவரா ஆவாரு. இப்ப தலைவரா இருக்கிறது யாரு? எங்க தலைவர் Ramdoss அவர்கள் தான். அவருக்கு தான் உரிமை இருக்கு யாரு கட்சியில இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்பாவும் மகனும் ஒருத்தரை நியமிக்கிறாங்க, ஒருத்தரை நீக்கிறாங்க, ஒருத்தரை நியமிக்கிறாங்க, ஒருத்தரை நீக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே நீயா நானா போட்டிய போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல யார் பக்கம்தான் நிக்கிறதுன்னு தெரியாம தொண்டர்கள் குழம்பி போய் நிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சரி கூட்டணி பேச்சையாவது யார்கிட்ட பேசலாம், Anbumani கிட்ட பேசுறதா Ramdoss அவர்கள்ட்ட பேசுறதான்னு தெரியாம கட்சி தலைவர்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் தான் நின்னுட்டு இருக்காங்க. எப்பதான் இந்த போர் முடிவுக்கு வரும்னு மக்கள் மாதிரியே அரசியல் வட்டாரங்களும் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றதுதான் இன்றைக்கு நிதர்சன உண்மையா இருக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு அடுத்த சந்திப்பில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மதுமிதா. நன்றி.